சென்ற வாரம் அவிநாசி அத்திக்கடவு திட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டது. அந்த திட்டத்தை பற்றிய பல்வேறு கருத்துக்களும் விவாதங்களும் ஒரு வார காலமாக நடந்து முடிந்திருக்கிற சூழ்நிலையில் நடந்த சிலவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே எங்களுக்கு மகிழ்ச்சி. இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை பொறுத்தவரை அவிநாசி அத்திக்கடவு திட்டம் பற்றிய சில செய்திகளையும், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி அரசியல் அங்கீகாரம் பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக கடந்த 5 ஆண்டுகளாக பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். பல்வேறு உள்ளாட்சி பிரதிநிதிகளையும் கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட சூழலில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி அரசியல் அங்கீகாரத்தை பெற்று என்ன செய்தது என்பதை நாம் விளம்பரப்படுத்தாத காரணத்தினால் பல பேருக்கு அவர்களைப் போலவே நாமும் ஒன்றும் செய்யவில்லை என்ற எண்ணம் உருவாகி இருக்கிறது. அதையும் தெளிவுபடுத்துகின்ற வகையிலே இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நான் பயன்படுத்தி கொள்ள இருக்கின்றேன். எங்களை இவ்வளோ கேள்வி கேட்குறியே, நீங்கள் வந்து 5 வருஷமாக எம்பியாக இருந்திருக்கீங்க, மறுபடியும் இப்போ நாமக்கல்ல இன்னொரு எம்பியை ஜெயிக்க வச்சுருக்கீங்க, 3 வருஷம் நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கீங்க, என்ன கேட்கலாம், சட்டமன்றத்தில் இருந்திருக்கீங்க, அப்போ நீங்கள் என்ன கிழிச்சிங்கன்னு கூட கேட்கலாம். நான் எனக்கு நானே தான் கேட்டுக்கிறேன், ஆனால் அந்த வார்த்தை உபயோகப்படுத்துறதுல தப்பு கிடையாது. அதை கூட கேட்கலாம். அதை கூட அவங்க கட்சி சார்பாக சொல்லியிருக்காங்க. ஈஸ்வரன் என்ன செய்தார்? கொங்கு மக்களுடைய ஆதரவை பெற்று கொங்கு மக்களை ஏமாற்றி விட்டார். பிஜேபி செய்த சாதனைகளை நாங்கள் பக்கம் பக்கமாக பட்டியலிட, ஒன்று கூட சொல்லலாம், பக்கம் பக்கமாக பட்டியலிட முடியும். பத்திரிகை செய்தி பக்கம் பக்கமாக நான் பட்டியலிட்டிருக்கேன். இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு, இந்த 5 வருஷத்துக்குள்ள நாங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கோங்கிறத நான் 4 பக்கம் பட்டியலிட்டிருக்கேன். 4 பக்கம் நான் பட்டியலிட்டிருக்கேன். சுருக்கமாக உங்களுக்கு அதில் வந்து என்ன நீங்கள் அதனுடைய உண்மைத்தன்மையை நீங்கள் பார்த்துக்கலாம். டைம் எல்லாம் நல்லா ஒவ்வொன்று கூட வீடியோ போட்டு காமிச்சிருவோம். நாளைக்கு ஏதாவது கேள்வி வந்தால் வீடியோ கூட போட்டு இன்னொரு செஷன் வச்சுக்கலாம்.
வாய்க்கால்களிலும் வயல்களிலும் உடைத்து வீசப்படுகின்ற மது பாட்டில்கள், அதனால் பாதிக்கப்படுகிற விவசாயிகளையும் கால்நடைகளையும் பாதுகாக்க டாஸ்மாக் கடைகளில் மது பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டத்தை செயல்படுத்த சட்டமன்றத்தில் வலியுறுத்தி இன்றைக்கு நடைமுறைப்படுத்தி இருக்கிறோம். ஆனால் இப்போது ஏதோ அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தையே பிஜேபி தான் இதோ கொண்டு வந்தது போல நீங்கள் பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் ஒரு பைசா கூட ஒன்றிய அரசு நிதி தரவில்லை. தமிழ்நாடு பிஜேபி தலைவர்கள் அதை பெற்றுத்தர முடியவில்லை. அதை ஒப்புக்கொள்ள வேண்டும். இதை பற்றி யாரும் கேட்க மாட்டார்கள் என்று நினைக்கிறார்கள். அப்படி எந்த விதமான நிதியும் பெற்றுத்தராமல் நாங்களும் கோரிக்கை வைத்தோம். ஒன்றிய அரசிலே ஆட்சியில் இருந்து கொண்டு நிதி தர வேண்டிய கடமை உள்ளவர்கள் நிதி தரவில்லை. இன்றைக்கு இந்த திட்டத்தை துவக்கிய பின்னால் அந்த பெருமையிலே எங்களுக்கு பங்கு வேண்டும் என்கிறார்கள். இதான் உண்மை. நிதி கொடுத்திருந்தால் சொல்லட்டும், நிதி கொடுத்தேன் என்று அவர்கள் சொல்லட்டும். இதுதான் உண்மையான நிலைமை. இப்போது அண்ணாமலை அவர்கள் கோவை தொகுதியில் நின்ற போது நான் பார்த்தேன், பாண்டியாறு பொன்னம்பலா திட்டம் நிறைவேற்றப்படும், ஆனைமலையாறு நல்லாறு திட்டம் நிறைவேற்றப்படும், இப்படி பெரிய பட்டியலையே சொல்லியிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் ஒன்றிய அரசிலிருந்து எவ்வளவு நிதி தரப்போகிறீர்கள்? நிறைவேற்றுவது பிரச்சனை அல்ல. நீங்கள் தோற்றிருக்கலாம், 4.5 லட்சம் பேர் வாக்களித்திருக்கிறார்கள். டெல்லியிலே உங்களுடைய அரசு. அப்ப நீங்கள் இதை நிறைவேற்றுவதற்கு என்ன முயற்சிகளை எடுக்கிறீர்கள், என்ன முயற்சிகளை எடுத்தீர்கள்? அந்த கேள்வி வரத்தானே செய்யும். போன தேர்தலிலே என்னவெல்லாம் அவர்கள் இங்கே சொல்லி இந்த வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள் என்ற பட்டியல் என் கையில் இருக்கிறது. அந்த 4.5 லட்சம் வாக்குகள் இதற்காக விழுந்ததுதான். என்னவெல்லாம் செய்வோம் என்று தேர்தல் வாக்குறுதிகளாக பக்கம் பக்கமாக கொடுத்திருக்கிறார்கள். இப்போது டெல்லியிலே பிஜேபியினுடைய அரசு அமைந்துவிட்டது. நீங்கள் தான் மாநில தலைவர். நீங்கள் சொல்லிய திட்டங்களுக்கு இந்த நிதிநிலை அறிக்கையிலே ஏதாவது ஒரு திட்டத்திற்கு ஒன்றிய அரசு அனுமதி கொடுத்திருக்கிறதா அல்லது நிதி ஒதுக்கி இருக்கிறதா?
இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியவர்கள் நீங்கள். அதை விட்டுவிட்டு நீங்கள் பேசுகின்ற விஷயங்கள் வேறாக இருக்கிறது. நீங்களாம் பார்த்ததுதான். இதெல்லாம் என்ன, அதாவது தேர்தல் நேரத்தில் சொல்கிறா மறுபடியும் கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. இதில் உள்ள பல்வேறு விஷயங்கள் இருக்கு. மாநில அரசு நிறைவேற்றுறதெல்லாம் இவர் சொல்லியிருக்கார். ஸோ இப்போ ஒன்றிய அரசு இவங்க வந்துட்டாங்க, மாநில அரசு கூட சொல்லிடலாம், நான் எம்பி ஆயிருந்தா மாநில அரசுல அழுத்தம் கொடுத்து அதை பண்ணியிருப்பேன்னு சொல்லலாம். ஆனால் ஒன்றிய அரசு நிறைவேற்றுறதுக்கு நீங்கள் மாநில பிஜேபி தலைவர், நீங்களும் எப்போ வேணாலும் பிரதமர் மோடி கூட ஃபோன் எடுத்தால் பேச போகிறீங்க, காரில் ஒன்றா பேசிக்கிட்டே போக போகிறீங்க. ஏன் நீங்கள் வந்து இதை வந்து என்ன கையில் எடுத்து ஏன் பண்ணித்தரக்கூடாது? தமிழ்நாட்டுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு கிடைச்சிருக்கு, குறிப்பாக கோயம்புத்தூருக்கு ஒரு அருமையான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதெல்லாம் நீங்கள் பண்ணித்தரணுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. ஆனால் வந்து இது வந்து நான் உங்களை குறை சொல்கிறதுக்கோ அதுக்காக நான் சொல்லலை. எனக்கு இந்த கொங்கு மண்டலத்திற்கு இந்த திட்டங்கள் வேணும். நீங்கள் வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க, அதையெல்லாம் செஞ்சீங்கன்னு சொன்னால் எங்கள் உதவி ஏதாவது தேவைன்னா சொல்லுங்கள், கூட இருந்து சப்போர்ட் பண்ணுறோம். இந்த திட்டங்கள்லாம் கொண்டு வர்றதுக்கு நாங்களும் அதை பண்ணுறோம். எங்களுக்கு திட்டம் தான் வேணும், குறை சொல்றது நோக்கம் அல்ல. ஆனால் நீங்கள் வந்து எதையுமே தெளிவாக தெரியாமல் பண்ண மாட்டீங்க. ஆனால் அப்படிப்பட்ட அரசியல்வாதி நீங்கள். ஆனால் தேர்தலில் வந்து ஒரு வாக்குறுதி கொடுக்குறீங்கன்னா முடியாத நீங்கள் தந்திருக்க வாய்ப்பே கிடையாது. நீங்கள் அப்படி தான் நீங்கள் அனலைஸ் பண்ணி தான் கொடுப்பீங்க. ஸோ அப்படி கொடுக்குறப்ப இதையெல்லாம் நீங்கள் நிறைவேற்றுறதுக்கு தயவு செய்து முயற்சிகள் செய்யணும். இதை வந்து என்ன பண்ணுறீங்கிறதையாவது, ஏன்னா இப்போ வந்து தேர்தலெல்லாம் முடிஞ்சு கவர்மெண்ட் அமைச்சு இவ்வளோ நாளாச்சு. இப்போ இதெல்லாம் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கிறத மட்டும் தயவு செய்து நீங்கள் சொல்ல வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இன்னொன்று, சரி, கோரிக்கைகளாக வைத்து நாங்கள் நிறைவேற்றி இருக்கிறோம். எங்களை பார்த்து கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி அரசியல் அங்கீகாரத்தை பெற்றுக்கொண்டு மக்களை ஏமாற்றிவிட்டது, மக்களை ஏமாற்றிவிட்டது என்று சொல்லுவது எந்த விதத்திலே நியாயமாக இருக்கும்? நீங்கள் தான் நான் சொன்ன விஷயங்களிலே நீங்கள் இன்றைக்கல்ல என்றைக்கு வேண்டுமானாலும் அதை பரிசீலித்து அதில் உண்மை இல்லை என்று சொன்னால் எப்போது வேண்டுமானாலும் கேள்வி கேட்கலாம். இப்போது கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏ வச்சுருக்கோம், இவ்வளவுதான் நம்ம சக்தி. அப்புறம் உள்ளாட்சி பிரதிநிதிகள் வச்சுருக்கோம். இவ்வளவு விஷயங்களை செய்திருக்கிறோம் என்பதை எங்கள் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை கொடுத்துட்டோம்.
கொடுத்துட்டோம். நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி, அண்ணாமலை அவர்கள் கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர், பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவராக பொறுப்பேற்று பணியாற்றி கொண்டிருக்கிறார். உங்களுடைய ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொடுக்கலாமே. நீங்கள் தான் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கேட்குற ஆள் தானே நீங்கள். உங்கள் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை நீங்கள் ஆக்கப்பூர்வமாக இந்த கொங்கு மண்டலத்திற்கு அல்லது தமிழ்நாட்டிற்கு என்ன செய்திருக்கிறீர்கள்? உங்கள் முயற்சியின் மூலமாக நீங்கள் என்ன டெல்லிக்கு சென்று பெற்று வந்திருக்கிறீர்கள்? பத்திரிகைக்கு பேட்டி கொடுப்பதையோ தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுப்பதையோ நான் சொல்லவில்லை. ஆக்கப்பூர்வமாக செயல்படுத்திய உங்களால் முயற்சி செய்து செய்யப்பட்ட திட்டங்கள் ஏதாவது இருக்கிறதா? உங்கள் கட்சியை சார்ந்தவர்கள் பட்டியல் போட்டால் பக்கம் பக்கமாக செல்லும் என்று சொல்லி இருக்கிறார்கள். உங்கள் பட்டியலையும் நீங்கள் பத்திரிகையாளர்களை அழைத்து சொல்லலாமே. நான் பத்திரிகையாளர்களை அழைத்து இப்போது என்னுடைய பட்டியலை பக்கம் பக்கமாக படித்து விட்டேன். பாரதிய ஜனதா கட்சி எப்போது படிக்கப் போகிறீர்கள்? கேள்வி ஏதாவது தான் கேளுங்க.
அண்ணாமலை பொய் சொல்லி ஓட்டு வாங்கிப்பாருன்றீங்களா?
நான் அப்படி வார்த்தையை சொல்லலைங்க. அதாவது இந்த திட்டங்கள்லாம் நிறைவேற்றோன்னு கொடுத்துருக்கீங்க, இதை வந்து நிறைவேற்றுறதுக்கு என்ன முயற்சி எடுத்திருக்கீங்கன்னு ஆக்கப்பூர்வமாக கேட்டிருக்கேன். அதான் சொல்லிட்டேன். குற்றம் சாட்டுறதோ குறை சொல்கிறதோ என்னுடைய நோக்கம் அல்ல. நீங்கள் சொல்லியிருக்கிற திட்டங்கள்லாம் நல்ல திட்டங்கள். இதை செயல்படுத்துவதற்கு நீங்கள் என்ன முயற்சி செய்திருக்கிறீர்கள்? அதற்கு அணில் போல எங்களுடைய தேவை எதுவாக இருந்தால் சொல்லுங்கள், நாங்களும் கூட இருந்து பணியாற்றுகிறோம்.
கோவைக்கு மெட்ரோ ரயிலுக்கான அனுமதியை அவங்க வந்து மத்திய அரசு வந்து தரல அப்படின்னு இருக்காங்க. ஆனால் ஆய்வு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்களா மாநில அரசு?
ஆய்வு எவ்வளோ வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க நமக்கு தெரியும்.
இல்லை, இப்போ ரீசெண்டாக கூட பண்ணாங்க.
அதான் சொல்கிறேன், 2-3 கட்டமாக ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அனுமதிக்கு அப்ளை பண்ணியிருக்கு, இன்னும் ஒன்றிய அரசு வந்து அனுமதி வரல. இதுதான் உண்மை.
அனுமதியே வராத திட்டத்துக்கு ஆய்வு பண்ணுறாங்க.
ஆமாம், இப்போ வந்து ஒசூரில் வந்து ஏர்போர்ட் வேணும்னு கேட்குறோம், இன்னும் வந்து அனுமதி வாங்கணும். ஆனால் மாநில அரசு சர்வே பண்ணிட்டு தான் இருக்காங்க. சர்வே ஆரம்பிச்சிட்டாங்க, பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் கருத்து கேட்டுட்டு இருக்காங்க, எந்த இடத்துல வச்சா சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இதெல்லாம் மாநில அரசு செய்கிறது தான். ஆனால் அனுமதி வராமல் பண்ண முடியாது. அந்த அனுமதியை தான் நீங்கள் தயவு செஞ்சு வாங்கி கொடுங்கன்னு சொல்கிறோம்.
இந்த காட்டுப்பன்றி விஷயத்தில் நீங்கள் சொன்னீங்க அனுமதி கொடுத்துட்டாங்க. 2 நாளைக்கு முன்னாடி அந்த விவசாயிகள் குறை தீர்ப்பு கூட்டத்தில் கூட டிஎஃப்ஓ அது வந்து பரிசீலனையில் இருக்கிறதா தான் சொல்லுவாங்க.
அமைச்சர் சட்டமன்றத்திலே அறிவிச்சிருக்காரு. நீங்கள் வந்து சட்டமன்ற அமைச்சர் உரையை போய் பாருங்கள்.
இப்போ அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தான் 90% பணியை முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அதிமுக சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா 60% பணி தான் முடிச்சிருக்காங்க. அந்த 90% பணியை முடிச்சது வந்து அவங்க ஒப்பந்ததாரர்களுக்கு எவ்வளோ காசு கொடுத்தோன்றதை வச்சு தான் சொல்கிறாங்க அப்படின்றீங்க.
அதாவது நான் வந்து அதில் வந்து அவிநாசி அத்திக்கடவு திட்டம் விளக்கமாக சொல்லிட்டேன், முழு விளக்கத்தையுமே சொல்லிட்டேன். 67% தான் ரெக்கார்டு படி அவங்க வந்து ஆவரேஜாக முடிச்சிருக்காங்க.
ஏதாவது ஒன்று அதில் வந்து 1 2 80% பண்ணியிருப்பாங்க. 1 2 ஒரு சிலது பார்த்தீங்கன்னா 40% தான் பண்ணியிருப்பாங்க, 60% பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அது வெவ்வேறு பிரிவு இருக்குது. அதில் அந்த திட்டம்னா அது வெவ்வேறு பிரிவு இருக்குது. ஸோ அப்படி பார்க்குறப்ப ஆவரேஜாக 67% தான் முடிச்சிருக்காங்க. நிதி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து பணமே பார்த்தா கூட வந்து 1916 கோடியில் 1400 கோடி பக்கம் கொடுத்துட்டாங்க. 1300 சில்லற கோடி அவங்க கொடுத்துருக்காங்க.
இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கு வெற்றியை வந்து கொண்டாடக்கூடிய தகுதி அதிமுக கொடுத்தா திமுக கொடுத்தா.
இது வந்து அதிமுகவுக்கு நான் இல்லைன்னு சொல்ல முடியாது, நான் நன்றி தெரிவிச்சிருக்கேன். ஆனால் வந்து இந்த திட்டத்தை வந்து அடிக்கல் நாட்டி துவக்கிய பெருமை கண்டிப்பாக அவர்களை சாரும், அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. இன்றைக்கி இந்த 3 ஆண்டுகளிலே இந்த திட்டத்தை வந்து அழுத்தம் கொடுத்து முடித்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர். அந்த அழுத்தம் அவர் கொடுக்கலன்னா இன்னும் 10 வருஷத்துக்கு இந்த திட்டம் முடியாது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், இந்த லேண்ட் அக்விசிஷன் விவசாயிகிட்டேருந்து லேண்ட் வாங்குறதுக்கு வந்து அவ்வளோ ஈஸியாக இல்லை. வருடக்கணக்கில் கிடப்பில் இருக்கிற பல திட்டங்கள் கிடக்கிறது. அது முழு முயற்சி எடுத்து அதை பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து கண்டிப்பாக எல்லாத்தையும் பாராட்டி தான் ஆகணும்.
ஏன்னா அது அதிமுகவில் தொடங்கப்பட்ட திட்டம்ன்றதுனால தான் இவங்க தாமதப்படுத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லி தான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க.
அது வந்து அரசியலுக்காக பேசுகின்ற பேச்சு. நான் அந்த திட்டத்தை முழுமையாக தெரிந்தவன், அதனால் அந்த விளக்கமாக நான் சொல்கிறேன்.
அதே
வேறு ஏதாவது கேள்வி இருக்கா?
அதிமுக கொண்டு வந்த திட்டங்களை தான் இப்போ தமிழக அரசு வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்குது. இவங்க வந்து புதுசாக வந்து எந்த திட்டமும் கொண்டு வரல. இப்போ துவக்கி வச்சிருக்க மேம்பால பணிகள் கூட கோவையில் சொல்லும்போது சொன்னாங்க.
அதுங்க இது வந்து அரசுங்கிறது ஒரு தொடர் நடவடிக்கை, அரசாங்கம்ங்கிறது ஒரு தொடர் நடவடிக்கை. இது வந்து இந்த அரசு ஆரம்பிச்சது, அந்த தொடர்ந்து இது வந்து எந்த திட்டம் நின்று போச்சு, எல்லா திட்டமும் பண்ணிட்டு தானே இருக்காங்க. அப்போ வந்து யாராக இருந்தாலும் அந்த ஆட்சியே கண்டினியூவாக இருந்தால் கூட அந்த டைம் ஆகிறது ஆகத்தான் செய்யும். அதாவது எந்த திட்டமும் நிறுத்தப்படவில்லை, நிதி ஒதுக்காமல் இல்லை. ஏன்னா நிதி வந்து அவங்க பீரியட் அவங்க ஒதுக்கியிருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து இவங்க ஒதுக்கணும். இவங்க ஒதுக்குறதுனால தான் இப்ப திட்டங்கள் நடக்குது. அதெல்லாம் வந்து அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அதே போல் வேறு ஏதாவது இருக்கா கேள்வி இருக்கா? கலந்து
இப்போ ஏடிஎம்கே என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக வந்ததுக்கு அப்புறமா எந்த திட்டமும் கோவைக்கு கொண்டே வரல அப்படின்னு தான் அவங்களுடைய குற்றச்சாட்டு.
பெரிய பட்டியலையே ஒரு மாண்புமிகு செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக இருக்கும்போதே பல பட்டியலை சொல்லியிருக்காரு, சட்டமன்றத்திலே கூட சொல்லியிருக்காரு. அதனால் இப்போ வந்து அவங்கள கேட்டால் பட்டியல் சொல்லுவாங்க. இப்போ நான் எப்படி என்ன செஞ்சேன்னு ஒரு பட்டியல் சொல்கிறேனோ, நீங்கள் திமுக அமைச்சர்கிட்ட கேட்டீங்கன்னா அந்த பட்டியலை கொடுப்பாங்க, என்னெல்லாம் பண்ணோம்னு.
ஆனால் இன்னைக்கு நடிகர் விஜய் கொடி அறிமுகப்படுத்திருக்காரு. அவருடைய
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வரவேற்கிறோம், வாழ்த்துக்கள், அவ்வளோதான் சொல்லணும். வேற என்ன சொல்லணும்? அதாவது
பல்வேறு நடிகர்கள் இந்த மாதிரி தொடரா கட்சிக்கு வர்றது எதை காட்டுகிறது?
இதில் வந்து ஜனநாயகத்தில் வந்துங்க யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், வரலாம், தப்பு கிடையாது. ஆனால் ஒரு கட்சியினுடைய கொடி என்பது ஒரு கட்சியினுடைய உயிர் நாடி, அந்த தொண்டர்களுடைய உயிர் நாடி கொடி. அந்த கொடி அறிமுகங்கிறது இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங்காக அழுத்தமாக இருந்திருக்கலாம். இது வந்து ஏதோ ஒரு இடத்துல ஒரு அலுவலகத்தில் பண்ண மாதிரி அப்படி தான் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன் ஒரு அறிமுகங்கிறத. ஆனால் ஒரு அறிமுகங்கிறது மக்கள் மத்தியில் போகிறது, ஒரு மக்களுக்கான கொடியாக மாற்றுறோம்னு நம்ம பேசுகிறப்ப தொண்டர்கள் உற்சாகத்தோடு அந்த கொடி அறிமுகம் நடந்திருக்கணும். நாங்கள் கூட கொடி அறிமுகம் பண்ணோம் சிவானந்தா காலனியில். ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி சிவானந்தா காலனியில் எப்படி கொடி அறிமுகம் பண்ணோன்னு உங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு அதெல்லாம் முடியாதல்ல, அதை ஏன் வந்து அவங்க ஒரு சிம்பிளாக பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் அவங்களுடைய அந்த ஒரு பொதுவான பார்வையை பார்க்குறப்ப ஒரு கொடி அறிமுகமே இது மாதிரி வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் நாளைக்கு அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும், மக்கள் சார்ந்த செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த ஐயம் வரத்தானே செய்யும்.
இப்போ அவர் வந்து தமிழ் திரையுலகை பொறுத்த வரைக்கும் உச்ச நட்சத்திரம். அவர் ஒரு பிரபலமான ஒரு நடிகர், நிறைய ரசிகர்களை கொண்ட நடிகர். அவருடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்னு
அரசியல் எதிர்காலம் என்பது அவர் என்ன கொள்கைகளை கொண்டு வருகிறார், அவர் என்ன செய்ய போகிறேன் என்று சொல்லுகிறார், என்ன பாதையை எடுக்கப் போகிறார் என்பதை பார்த்தால்தான் தெரியும். அதை பார்க்காமல் நம்ம வந்து அவர் என்ன பண்ணுவார் நம்ம எப்படி சொல்ல முடியும்? இப்போதைக்கு அவர் வந்து இன்னும் கட்சி பதிவே வரலன்னு நினைக்கிறேன். கொடி அறிமுகப்படுத்திட்டாரு, கட்சி பதிவு இன்னும் வரலன்னு தான் சொன்ன மாதிரி தெரியுது. ஸோ அப்படி இருக்கிறப்ப அதுக்கப்புறம் தான் அவர் கொள்கைகள்லாம் சொல்லுவோன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க கொள்கை சொன்னால் தானே நம்ம வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும்.
26ல் வந்து தேர்தலில் போட்டியிடுவேன்றாரு.
வரட்டும்.
அதில் சப்போஸ் உங்களை ஏதாவது அழைச்சாங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது அழைப்பு கொடுத்தா,
நாங்கள் நல்லா நல்லா போயிட்டுருக்குது, உங்களுக்கு பிடிக்கலையா?
சப்போஸ்
நாங்கள் நல்லா தானே போயிட்டுருக்கோம்.
ஏதாவது வாய்ப்புகள் இருந்தா கூட்டணி.
எங்கள் இல்லை எங்கள் கூட்டணி வலுவாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பங்காளி கூட்டணி, மாமச்சான் கூட்டணி, அது மாதிரி கூட்டணிக்கெல்லாம் இப்போ வந்து இப்படி தான் பேர் வச்சிட்ருக்காங்க. அதனால் வந்து அது எப்படின்னா, நான் வந்து பிஜேபி தலைவர் மாமா மச்சான் கூட்டணின்னு பல இடத்துல சொல்லியிருக்காரு. நான் சொல்கிறது என்னென்னா, உங்கள் கட்சியில் இருக்கிற கட்சி தலைவர்கள் இருக்காங்கல்ல, உட்கட்சி தலைவர்கள், அவங்களையெல்லாம் பங்காளிகளாக பாருங்கள். உங்கள் கட்சி தலைவர்களே நீங்கள் மாமா மச்சான் மாதிரி பார்த்து அவங்களையெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு வெளியூர்கார மாதிரி, வெளி வீட்டுக்கார மாதிரி நீங்கள் வந்து உங்கள் கட்சிக்காரங்களையே பார்க்கறது, உங்களுக்கு புரிகிற மொழியிலேயே சொல்கிறேன் நான், நீங்கள் வந்த மொழியிலேயே சொல்கிறேன். அட்லீஸ்ட் பிஜேபியில் இருக்கிற தலைவர்களை நீங்கள் பங்காளியாக பாருங்கள். நீங்கள் ஒன்றா இருந்து பயணிங்க. உங்கள் கட்சிக்குள்ள தலைவர்களையெல்லாம் நீங்கள் மாமா மச்சானாக பார்த்தீங்கன்னா அப்போ எப்படி பழி வாங்கலான்னு பார்க்கக்கூடாது. நீங்கள்
தென் மாவட்டங்களில் பெரிய அளவுக்கு வெற்றி பெற முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து ஒன்று.
அதாவதுங்க, அதிமுகவை பொறுத்தவரை அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் சென்று கொண்டிருக்கிறது. உட்கட்சி பூசலால் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் அல்லது வெளியில் சென்றவர்கள் திரும்ப வர வேண்டும் என்ற அந்த ஒரு கோரிக்கை பரிசீலனையில் இருக்கிற நேரத்திலே வேண்டுமென்றே இதை போன்ற விஷயங்களை எல்லாம் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசு அதை சில கட்சிகள், சில பத்திரிகைகள் அதை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அப்படிப்பட்ட விமர்சனங்களை வைக்கிறார்கள். எது எப்படி பார்த்தாலும் அதிகாரப்பூர்வமாக அதிமுக அதனுடைய பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறார். அவர் தலைமையில் தான் அந்த கட்சி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது.
அவர் தலைமையில் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு.
உங்கள் வார்த்தை என் வாயில போட்ட எப்படி?